ஓம் நம சிவாய. ஜோதிட சொந்தங்கள், நண்பர்கள் மற்றும் சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டிருந்தாரு, ரொம்ப காலமாக கேட்குறாரு, என்னுடைய ஜாதகத்தில் குருச்சந்திர யோகம் இருந்தும் வேலை செய்யல, குருச்சந்திர யோகங்கிறது பொய்யா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார். அவருக்காக இது சொல்லணும்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் என்னுடைய நண்பர். ஒன்று. ரெண்டாவது, அவர் ரெண்டே கேள்வி தான் கேட்டார். அவருடைய ஒரு நண்பருக்கும் துலா லக்னம், இவர் இப்போ கேட்ட நண்பர் ரிஷப லக்னம். அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பல, அது வேணான்ட்டார். ஏன்னா அவங்க உறவுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. ஏன்னா அவங்க உறவுல எல்லாருமே ஜோசி பார்ப்பாங்க, அதனால. ரெண்டாவது, இவருக்கு ஜோசிலாம் தெரியாது, அதனால என்கிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபையா, அதாவது ஒரு திருப்தி படுத்திக்குமே, ஏன் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்றதுக்காக கேட்டார். அதுக்கு அடுத்தது அவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதி தானே, குரு வீட்டில் தான் இருக்காரு, குருவும் அங்கே ஆட்சியாக தான் இருக்காரு, சுக்கிரன் அங்கே உச்சமாக தான் இருக்காரு. எனக்கு பலமா ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க, அசுர குரு தேவகுரு எனக்கு நல்லா தான் இருக்காங்க, இருந்த வேலை செய்யல அப்படின்னு அவங்க நண்பர் அவருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அப்ப இவரும் ஒரு வார்த்தையாட்ட சொல்றாரு, எனக்கே பிரச்சனையா இருக்குது, நானே ரிஷப லக்னம் தான் அப்படின்றார். அப்ப அவருடைய கருத்து எப்படின்னு நம்ம என்கிட்ட ரொம்ப காலமா கேட்டார். நானும் சொல்றேங்கன்னு சொல்லும் போதெல்லாம் எப்படின்னா, நான் அரசியலை பத்தி தான் நிறைய பேசிட்டு இருப்போம், நானும் எங்க சாரு எல்லாமே, எங்களுடைய நண்பர்கள் எல்லாமே. அப்ப நிறைய தடவை கேட்டிருக்காரு, அவர் கடந்து போக முடியல. சரி, இந்த வாட்டி அவருக்கு சொல்லுவோன்றதுக்காக தான் இதை சொல்றேன். என்னுடைய இது வந்து இதெல்லாம் சொல்லணும்னு ஆசை தான், ஆனால் அதுக்காண்டி அந்த அமைப்பு நேரம் இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அது எல்லாத்தையும் போடுவேன். ஒன்று, அவர் கேட்டது வந்து ரிஷப ராசி ரிஷப லக்னம். நான் என்னுடைய கேள்வி, இந்த அமைப்புல சுக்கிரன் வீட்டுல குரு, சுக்கிரனும் கூட இருக்கார், ரிஷப லக்னத்திலேயே இருக்கார், சுக்கிரனும் இருக்கார், குருவும் இருக்கார், சந்திரனும் இருக்கார். இந்த மூணும் ரிஷப லக்னத்துல இருக்கு. ஆனா இருந்தும் நான் குரு தசையில ரொம்ப கடன் பட்டிருக்கேன், கட்டின வீட்டை வித்திருக்கேன். குரு சந்திர யோகம் தான் நல்ல சூப்பர்ன்றாங்க, குருவும் எல்லாமே சுபகிரகம் தான், நல்லா இருக்கணுமே, நாங்க நல்லா இல்லையே, அப்ப இது உண்மையான ஜாதகமா அப்படின்னு பார்க்கும்போது உண்மையான ஜாதகமா தான் இருந்தது, அது தப்பு இல்லை. ஏன்னா இதை எழுதுன வந்து மேனுவல் டைப்பா எழுதியிருக்காங்க, அதாவது ஒரு ஜோதிடரா எழுதியிருக்காங்க, அதுவும் வந்து வாக்கிய பஞ்சாங்கமா எழுதியிருக்காங்க. நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் தான் பார்ப்போம், மற்ற இதில் கூட வந்து சில இதில் மாறி இருக்கும், ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் எங்களுக்கு பொறுத்து கரெக்டாக இருக்கு. திருநள்ளாறும் அதுதான் வழிபடுறாங்க. அதனால சனியெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா வாக்கிய பஞ்சாங்கம் தான் பார்க்கலாம். அதுக்காக நான் திருக்கணிதத்தை கோச்சிக்கல. திருக்கணிதங்கிறது 6 மாசத்துக்கு முன்னால் நம்ம பலன் தரோம் இல்லையா, சனி பலன் கொடுக்குது இல்லையா, அதே மாதிரிதான் குரு ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு மாசத்துக்கு முன்னாலே பலன் கொடுக்கும். அதே மாதிரிதான் அவங்க கூடிய கணக்கு அதுதான். ஆனா எல்லாம் கூட்டி கழிச்சா ஒண்ணுதான் இருக்கும். ஆனா சாரம் சொல்லி பார்க்கும்போது இதுல அடி வாங்கிடும். இதுல வாக்கியம் பஞ்சாங்கம் தான் எனக்கு சரி வரும். ஆனா நான் வாக்கிய பஞ்சாங்கமே அது எனக்கு கரெக்டா இருக்குது, அதனால அதை எடுத்துக்கிட்டேன். திருக்கணிதமும் ஓகே தான், இருந்தாலும் நான் வாக்கியத்தை நான் முதன்மையா எடுத்துக்கிட்டேன். இதான் உண்மை, என்னுடைய அமைப்புக்கு இதுதான். ரிஷப லக்னம் ரிஷப ராசி. அந்த ரிஷப லக்னத்துல எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது? காலபுருஷனுக்கு அது ரெண்டாவது வீடு. காலபுருஷன் முதல் ராசினா மேஷம், இது ரெண்டாவது ராசி. மேஷம்னா நெருப்பு, இது பூமி. மிதுனங்கிறது காற்று ராசி. இந்த மாதிரி ஒன்று ஒண்ணுக்கு பிரிக்கிறோம். அப்ப இந்த காலபுருஷனுக்கு மேஷம், rishabam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அப்ப 12 வீடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. 27 நட்சத்திரங்கள். அசுவனிலிருந்து ரேவதி முடிய 27 நட்சத்திரங்கள். அப்ப இந்த ஒவ்வொரு அமைப்புகளும் ஒவ்வொரு வகையா சொல்லிடுறாங்க. இதுதான் நான் கொஞ்சம் ஷார்ட்டா நான் சொல்லணும். இது போடுங்க அப்படின்னாங்க, அதுக்காக அவங்களுக்காக தான் நம்ம போறோம். ரோகிணி நட்சத்திரம், ரிஷப லக்னம். ஒரே சாரத்துல 3 கிரகமும் இருக்கு. சுக்கிரனும் இருக்காரு, சந்திரனும் இருக்காரு, குருவும் இருக்காரு. அவருக்கு இப்போதைக்கு குரு தசை போயிட்டு இருக்கு. இப்ப இந்த குரு தசையில அவருடைய வயசு எப்படின்னா 50 வயசு, 50 55 வயசு கூட சொல்லலாம். இந்த 55 வயசுல ரொம்பவும் அவருக்கு கடன் கிடன் எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சுட்டார். அதாவது மருத்துவம், வழக்கு, வேதனை, விரக்தி எல்லா அமைப்பிலும் அவர் படாத துன்பம் கிடையாது. அவ்வளோ துன்பங்களை அவர் பட்டுட்டார். கட்டின வீட்டையும் வித்துட்டார். 3 இடம் இருந்தது, 2 இடத்த வித்துட்டு ஒரு இடமா வச்சிருக்கார். ஃபுல்லா பேங்க் கடன் எல்லாம். அவர் சொல்றதுக்கே முடியல பாவம். ஏன்னா குரு வந்து அவ்வளோ இதுவா குரு சந்திர யோகத்தை பத்தி பெருமையா பேசுவாங்க. குரு சந்திர யோகம் பெருமை தான். ஆனா அவருக்கு உட்கார்ல அமையல. அதுக்கு நம்ம ஏன்னாக்கா ரிஷப லக்னத்துக்கு 3 கூடிய மாரகாதிபதி சந்திரன், 8 கூடிய அட்டமாதிபதி குரு. அவரு தன்னுடைய காரகத்தை தான் வந்து லக்னத்தின் வழியா கொடுப்பார். இதை வந்து அவர் அங்க லக்னத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா அவர் வாங்கின சாரம் நல்ல அமைப்பா இல்லை. ஏன்னா லக்னத்துல அவர் திக்பலம். இப்ப சனிக்கு 7ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி நின்னா நம்ம திக்பலம் சனியை பிரிச்சுக்கிறோம். சூரியன் 10ல இருந்தாக்கா திக்பலம், செவ்வாய் 10ல இருந்தா திக்பலம், இல்ல 4ல சுக்கிரன் இருந்தாக்கா திக்பலம், சந்திரன் அங்க இருந்தா திக்பலம். நம்ம இப்படிலாம் பிரிச்சுக்கிறோம். ஆனா இவர் குரு லக்னத்துல இருந்தா திக்பலம் தான், ஆனா வாங்கின சாரம் சரியில்லை. அதாவது பாவ கிரகங்கள் பாவ அமைப்புல வாங்கி ரிஷப லக்னத்துல இருக்கும்போது அந்த லக்னத்தை கெடுக்க தான் பார்ப்பாங்க தவிர அந்த லக்னத்தின் வழியா அவங்களால நல்லது செய்ய முடியாது. சுக்கிரனே இருந்தாலும் சுக்கிரன் கூட தன்னுடைய நண்பரான செவ்வாவுடைய நட்சத்திரத்துல இருந்தாதான் வேலை செய்வார். சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்துல இருக்காருன்னா செவ்வாவுடைய நட்சத்திரத்துல இல்ல.
குரு இது சந்திரனோட நட்சத்திரத்திலே இருக்காரு. அதனால்தான் 3 கிரகமும் ஒரே சார்ல இருக்காங்க. அதனாலதான் இவர் முயற்சி பண்ணியும் எந்த அமைப்பும் பண்ண முடியல. மனைவிக்கு கூட சந்தோஷமா எதுவுமே செய்ய முடியல. ரெண்டாவது, மனைவினியும் உடலையே பாதிச்சிருக்குது. ஏன்னா களத்திர சாந்த பாக்குறார் இல்லையா, ஏழாவது பருவ குரு. குரு வந்து இந்த இடத்துல நல்லதே இல்லை. அவருடைய ஆதிபத்திய அமைப்புகளை, அட்டமாதிபதி அவருடைய அமைப்புகளை இங்க முழுமையா கொடுத்திருக்காரு. இதுல என்ன ஒண்ணுன்னா, அவர் வக்ரம் பெற்றா ஓரளவுக்கு நல்லா செஞ்சிருக்கலாம். ஆனா அவர் வக்ரம் பெறல. அதனாலதான் அங்க ஒரு பிரச்சனையே ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அந்த குரு தசையில அந்த சந்திர புத்தியில அவர் சொல்ல முடியாத பிரச்சனை. சகோதரியே இவருக்கு வழக்காடு மன்றங்கள்ல இவரை இழுத்து அது கேஸை போட்டு அந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கினது, இது எல்லாமே அனுபவிச்சிருக்காரு. அதனால நான் உயிரா இருக்கலாமா இல்லையான்றது மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டார் பாவம். இப்ப இன்னும் கொஞ்ச காலத்துல அவருக்கு சனி தசை ஆரம்பிக்குது. இந்த சனி தசை அவருக்கு ரொம்பவும் நன்மை செய்யும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், சனி மாதிரி உங்களுக்கு ஒரு யோக கிரகம் கிடையாது. ஏன்னா அது நல்ல அமைப்புல இருக்கு, அதனால உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். எவ்வளவு சொத்தை நீங்க இழந்தாலும் சனி உங்களுக்கு கொடுக்கும். சனி 9 10 கூடிய ராஜ யோகாதிபதி, 9 கூடியவர் பாக்கியஸ்தானாதிபதி, பாதகாதிபதினு சொல்லுவாங்க. ஆனா எப்பயுமே பாதகாதிபதி பாதக பலனை செய்ய மாட்டார். அங்கே இருந்தா கூட செய்ய மாட்டார். சில அமைப்புகள்ல தடுமாற்றங்கள் இருக்கும், அவ்வளவுதான் தவிர மற்றபடி பாதக பலன் செய்வது அவருடைய எண்ணங்கள் கிடையாது. சனி யோகர் தான் இதுக்கு. அதனால 10 கூடிய கர்மாதிபதியும் அவர் தான், தொழில் சாணாதிபதி அவர் தான். அதனால நீங்க என்ன மாதிரியான தொழிலை நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தொழிலுக்கு அவர் உங்களை கொண்டு போவார், உச்ச அமைப்புல கொண்டு போவார். பயப்பட வேண்டாம். எவ்வளவு கடன் வாங்கினாலும் அந்த கடன் பூரா ரிஷப லக்னக்காரங்க எல்லாத்தையும் முடிப்பீங்க. நீங்க பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கு. இதுல குரு அட்டமாதிபதின்றனால வழக்குகளை நீங்க சந்திச்சு தான் ஆகணும். சந்திச்சிட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு யோகம் தான், பயப்படாதீங்க, ராஜயோகம் தான். ஓம் நம சிவாய.